ஜெய் செல்வம் என்று கூப்பிடுவாள் ஜெயம்மாள் செல்வராஜ் ஆகிய என்னை ஆசையாக செல்வம் எனதான் கூப்பிடுவது வழக்கம் என்னம்மா சொல்லுங்க என்ற குழைந்த உணர்வு கொண்ட வார்த்தையோடு அவள் வீட்டுக்கு போவேன் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்த நான் அவளது வீட்டின் எதிரே வாடகைக்காக அவள் வரிசையாக கட்டி வைத்திருந்த மூன்று அறைகளில் நடு அறையில் வாடகைக்கு இருந்தேன் அவளை யாரும் அம்மா என்று அழைக்கவே மாட்டார்கள் இரண்டு மகன்கள் கூட தனது அம்மாவையே ஜெயம்மா என்பார்கள் அந்த பகுதியில் அப்படி அழைப்பது வழக்கமாக இருந்தது அவர்களுக்கு அவளை அவ்வளவாக பிடிக்காது யாருக்குமே பிடிக்காது என சொல்லலாம் டெரர் விமன் ஜெய உருவம் தமிழ் படங்களில் வரும் வில்லிகளைப் போல எல்லோரையும் ஆட்டி வைப்பவள் அப்பகுதிக்கு புதிதாக வருபவர்கள் ஜெயம்மா வீடு எது என கேட்டால் எல்லோரும் சட்டென சொல்லும் அளவுக்கு பிரபலமானவள் தோட்டத்தில்தான் அவளது கணவர் எப்போதும் கிடப்பார் மேடான ஒரு புஞ்சை நிலத்தை தோட்டம் என்பார்கள் அங்கே ஒரு சின்ன குடிசை இருக்கிறது என மகன்கள் நாள்தோறும் இருமுறை சாப்பிட அவர் வீட்டுக்கு வருவார் அடிக்கடி கணவன் மனைவிக்குள் சண்டை நடக்கும் வளர்ந்த பிள்ளைகள் முப்பத்தி ஐந்து வயதான மூத்த பையன் ஒரு தனியார் கம்பெனியில் ஃபிட்டராக வேலை பார்க்கிறான் இளையவன் கடைகளுக்கு டீ தூள் காஃபி தூள் கடலை மிட்டாய் சப்ளை செய்யும் ஏஜென்சிஸ் வைத்திருக்கிறான் அவனே டிவிஎஸ் பிப்டியில் எடுத்துக்கொண்டு போய் எல்லோருக்கும் சப்ளை செய்வான் முப்பது வயது ஜெயனுக்கு அறுபது அறுபத்தி ஐந்து வயது இருக்கும் மகன்கள் தந்தையை ஜெயன் என்றுதான் கூப்பிடுவார்கள் வீட்டில் நால்வரும் நான்கு திசைகள் சின்ன பையன் எனக்கு நெருக்கம் அடிக்கடி என் அறைக்கு வந்து ஏதாவது பேசிக்கொண்டிருப்பான் உலகப் உலக பொது அறிவு ஏதும் இல்லாதவன் வியாபாரம் பற்றி பேசுவான் சப்ளை செய்யும் போது வழியில் ஏதாவது குறிப்பிடும் சம்பவம் நடந்ததை சொல்வான் அதுவும் சொல்வதில் கூட சுவாரஸ்யமே இருக்காது எனக்கு சலிப்பு தட்டும் நான் அதை காது கொடுத்து கேட்கவில்லை என்பது கூட தெரியாது கதை போய்க்கொண்டிருக்கும் பெரிய பையன் எப்போவாது என் அறைக்கு வருவான் விபரம் தெரிந்தவன் தாயாரை திட்டி தீர்ப்பான் ஒரு நாள் சாப்பிட்டாச்சா என கேட்டேன் அவரது தாயாரையே கெட்ட வார்த்தை பயன்படுத்தி திட்டி சாப்பாடு சமைக்க மாட்டேங்கிறா வெளியே ஹோட்டல்ல போய் தான் சாப்பிட போறேன் என்றார் வீடு எப்போதும் ரணகலம்தான் சண்டை என்றால் ஜெயம்மாள் சமைக்க மாட்டாள் பசங்க வெளியே போய் ஹோட்டல்ல உண்பார்கள் அவரவரின் சம்பாத்தியத்தை அவரவரே வைத்துக் கொள்வார்கள் ஜெயன் தானே அரிசியை போட்டு பொங்கி கடையிலிருந்து இரண்டு ஊறுகாய் பொட்டலத்தை எடுத்து கொண்டு வந்து சாப்பாட்டை முடித்துவிட்டு விட்டு வீட்டை விட்டு கிளம்பி தோட்டத்துக்கு போகும் வழியெல்லாம் மனைவியை திட்டிக் கொண்டு போவார் அவர் மனைவியை கெட்ட வார்த்தைகள் கொண்டு திட்டுவது பக்கத்தில் போவோருக்கெல்லாம் கேட்கும் கெட்ட வார்த்தைகளை அவர் மனைவிக்கு நேராகவே சொல்லி திட்டி கேட்டிருக்கிறேன் அவளும் அதே வார்த்தைகளில் அவரை எதிர்த்து பேசுவாள் சில நேரங்களில் வட்டார வழக்கு வார்த்தைகளில் அவர்கள் வேகமாக திட்டிக் கொள்வது கூட எனக்கு சுத்தமாக புரியாது நீளமான வீட்டை தடுத்து ஒரு பகுதியில் மளிகை கடை வைத்திருந்தாள் வியாபாரத்தை ஜெயம்மாளை தவிர யாரும் கவனிக்க மாட்டார்கள் தரமான பொருட்கள் நியாயமான விலை கொள்ளை லாபம் எல்லாம் கிடையாது ஆனால் கடன் கிடையாது கடைக்கு பொருட்கள் வாங்க வருபவர்கள் தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருந்தால் டோஸ் விழும் அவரவர் தான் உண்டு தன் வேலை உண்டு என வாழ வேண்டும் என்ற குணம் ஜெயம்மாளுக்கு இளைய மகன் மிட்டாய் பிஸ்கட் என்று எதையாவது எப்போதாவது கடையிலிருந்து திருடி கொண்டு வந்து என் அறையில் வைத்து தின்பான் எனக்கும் கொடுப்பான் திருட்டு பொருள் எனக்கு எதிர்க்கு என நான் மறுத்து விடுவேன் ஏண்டா செல்வம் நேத்திக்கு ஒரு நாள் நான் இருதலை கொள்ளி எறும்பாகி விட்டேன் என் ரூமுக்கே வரலயே வந்ததான் பார்த்தனே திருட்டு பயில காப்பாத்த நீ துண போற திருட்டு பயல நான் ஒன்னும் இல்லை திருட்டு பொருளை வாங்கி இல்லை அப்போ அவன் திருடியாந்து தின்னு இருக்கான்னு தெரிஞ்சு போச்சுல அது தாய் பிள்ளை உங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை நான் ஏமா தலையிடணும் அவன் என் பிள்ளையே இல்லடா என்ன எப்படிலாம் திட்டுறான் தெரியுமா பாக்குறல்ல நீ தாண்டா எனக்கு பிள்ளை மாதிரி நான் எரவல் மனுஷன் ஜெயம்மா மலையேறி மேஞ்சாலும் குட்டி கோனாருக்குதான் அம்மா சொந்தம் அவரை திட்டாதீங்க என்ன திட்டுறதுனாலும் திட்டுங்க சொல்ல வேண்டியதை சொல்றேன் அவரை உங்க பிள்ளையா பாருங்க அவரும் உங்களை அம்மாவா மதிப்பாரு அந்த நாய் திருந்தாதுடா நான் அவர்கிட்ட சொல்றேன்மா என்று சமாதானப்படுத்தினேன் அவனிடமும் இது குறித்து மறுநாள் இரவு நீண்ட நேரம் புத்திமதி சொன்னேன் அவனும் மண்டே மண்டே ஆட்டினான் பின் நாட்களில் அவன் நடவடிக்கை கொஞ்சம் மாறி போயிருந்ததை காண முடிந்தது அந்த காலத்தில் தொலைக்காட்சி என்றால் தூர்தர்ஷன் தான் ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணிக்கு அறத பழசான தமிழ் படம் ஒளிபரப்பாகும் அடுத்த படம் பார்ப்பதற்கு ஒரு வாரம் காத்திருக்க வேண்டும் அன்றுதான் எனக்கும் விடுமுறை ஜெயம்மாள் வீட்டிற்கு டிவி பார்க்க போவேன் போகவில்லை என்றாலும் கூப்பிட்டு பார்க்கச் சொல்வாள் சின்னப்பா கிட்டப்பா ஜெமினி எம்ஜிஆர் சிவாஜி நடித்த படங்களாக ஒளிபரப்பாகும் வேறு வழியின்றி பார்ப்பேன் அந்த நேரத்தில்தான் ஜெயனும் சாப்பாட்டுக்கு வருவார் அது மதிய உணவுக்கும் இரவு உணவுக்கும் இடைப்பட்ட நேரம் இரண்டுமே ஒரே உணவுதான் கடையிலிருந்து இரண்டு மூன்று சாக்லேட்டை எடுத்து வந்து எனக்கு கொடுப்பார் வேணாம் ஜெயன் சார் என்பேன் ஏன் ஜெயம்மா திட்டுவான் பயப்படுறியா கடையில எனக்கும் பங்கு இருக்கு தெரியும்ல என்பார் கடையே உங்களோடு தானே சார் ஜெயன் சார் உங்களை யார் கேக்குறது சாக்லேட்டை தின்ன நான் என்ன சின்ன குழந்தையா நீ பொடிய மருதன இருக்க இந்த புடி என நீட்டுவார் நான் ஒன்றை மட்டும் எடுத்துக் கொள்வேன் மற்றதை சட்டைப்பையில் திணித்து விடுவார் இந்த சம்பவம் தொடர்பாக ஜெயம்மாள் நடவடிக்கையில் எந்த மாறுதலும் தெரியாது எனக்கு தானே கொடுத்தார் என்று எண்ணி பேசாமல் இருந்து விடுவாள் என்றே தோன்றும் என் மீது உள்ள பிரியத்தை போல மற்ற இரண்டு அறைகளில் உள்ளவர்களிடம் அவள் காட்ட மாட்டாள் அவர்களை டிவி பார்க்க கூட அழைக்க மாட்டாள் அவர்களாக வந்து பார்த்தால்தான் உண்டு அன்று ஞாயிற்றுக்கிழமை கூடுதலாக சிகரெட் தேவைப்படும் ஒரு பாக்கெட் வாங்கி வர கேட்டை திறந்து கொண்டு சாலையில் வெளிப்புறமாக கடைக்கு போனேன் அந்த முல்லை கடையில் நின்றாள் ஒரு புன்சிரிப்பு பூத்ததும் பதிலுக்கு நானும் சிரித்தேன் முல்லையை ஏற்கனவே தெரியும் முதல் பார்வைகளே எங்களுக்குள் பேசிக்கொண்டன அவளும் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாள் வரும்போதும் போகும்போதும் பூத்துக்கொண்டிருந்த கொண்டிருந்த புன்னகை ஒரு நாள் வார்த்தைகளாக வடிவம் பெற்றது அவள் பெயரை ஜெயம்மாளின் மூத்த மகன் மூலம்தான் தெரிந்து கொண்டேன் அன்று மாலை பஸ்ஸை விட்டு இறங்கி வரும்போது நான்கைந்து பேர் அதே சாலையில் நடந்தோம் நான் அவர்களை விட்டு தனிமைப்படுத்திக் கொள்ள மெதுவாக நடந்தேன் அவளும் நடையின் வேகத்தை குறைக்க இருவரும் மற்றவர்களின் பார்வையில் மறைந்து போனோம் தயங்கினேன் தடுமாறினேன் வெட்கம் உடைந்தது உங்க பேரு முல்லதான என்றேன் அது கூட இன்னும் தெரியாதா என்றாள் இப்போதானே முதல்ல பேசுறோம் இப்ப மட்டும் எப்படி தெரிஞ்சுதா நான் தெரிவிப்பதற்குள் ஏதோ ஒன்று குறுக்கிட வேகமாக நடந்து அவளையும் கடந்து போய்விட்டேன் அது காதல் எல்லாம் இல்லை ஒரு எதிர்பாலினத்தின் ஈர்ப்பு அவ்வளவே அந்த முல்லைதான் கடையில் பூத்திருந்தாள் தோசைக்கு சட்னி அரைப்பதற்கு பொட்டுக்கடலை வாங்க வந்திருப்பாள் போல செய்தித்தாளை சுருளாக்கி தராசிலிருந்து கடலையை கொட்டி மடித்து கொண்டிருக்கும் போது மோன பரிமாற்றத்தை கண்டுவிட்ட ஜெயம்மாள் பொட்டலத்தை முல்லை மூஞ்சில் வீசினாள் அவள் திடுக்கிட்டு போனாள் பொட்டுக்கடலை சிதறி கடைவாசல் எல்லாம் சாலையெல்லாம் சிதறியது என்னடி இவனை மாப்பிள்ள பிடிக்கிறியா அவனை பார்த்து பல்ல அழிக்கிற இனி இந்த கடமகம் வந்த தொலைச்சிடுவேன் என சத்தமிட உள்ள எதுவும் பேசாது உடைகளின் மடிப்பில் தொத்தி நின்ற பொட்டுக்கடலைகளை உதறிவிட்டு கடையை விட்டு போனாள் உனக்கு என்னடா வேணும் என்றாள் என்னை பார்த்து சிகரெட் ஒரு பாக்கெட் சிகரெட் வாங்க வந்தியா அவளை பார்த்து பல்ல இழிக்க வந்தியா நான் எங்கம்மா இழுச்சேன் இப்ப சிரிச்சியடா இப்ப சிரிப்ப அப்புறம் என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா நீ யாரு அவ யாரு ஓன் ஜாதி என்ன அவ ஜாதி என்ன என்னடா உங்களுக்குள்ள உறவு கடுகடுவென பேச ஆரம்பித்தாள் ஜெயம்மா இது என்ன புதுக்கதை என்னோட ஜாதி என்னன்னே ஜெயம்மா கிட்ட நான் சொன்னதே இல்லையே ரூம் பசங்க மூலமா மகன்கள் மூலமோ தெரிஞ்சு வச்சிருக்கா போல நான் சாதி பார்ப்பவன் இல்லையே மேலும் சாதியாக இருந்தாலும் சிரிப்பதற்கு என்ன தடை அவளுக்கு எதுவும் புரியாது புரிய வைக்க முயற்சித்தால் பத்ரகாளியாகி விடுவாள் பேசாமல் நின்றேன் இனிமே அவளை பார்த்து சிரிச்சேன்னு தெரிஞ்சது கொண்டுடுவேன் எங்கேயாவது பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன்னு கேள்விப்பட்டேன் தொலைச்சிடுவேன் நீங்க பேசினாலும் என்ன பண்ணாலும் எனக்கு எப்படியும் தெரிஞ்சு போயிடும் புரியுதா என்றாள் புரிது புரிது நல்லா புரியுது என சொல்லி சிரித்துக் கொண்டு அறைக்கு வந்தேன் என் மீது அவளுக்கு என்ன அக்கறை வெரி சிம்பிள் குடும்பத்தில் அவளை யாருக்கும் பிடிக்காது உறவு முறை என்ற உள்ளுணர்வு இருந்தாலும் வெளியே பேச்சு துணைக்காக அல்லது நாடகத்தை நடத்தியே தீர வேண்டும் என்ற நிர்பந்தத்திற்காக வேஷத்தை மாற்றுவதும் அதில் ஒன்றி போவதும் மன இயல்பு அவளுக்கு மகன் என்கிற ஒரு வேஷக்காரன் தேவைப்படுகிறான் அவன் தற்காலிகம் என்றாலும் சரி அது அவளுக்கு எனக்கு என்ன அவள் மீது பிடிப்பு திட்டினாலும் கொஞ்சினாலும் ஜெயம்மாவை தாயை போல் பாவிக்கும் மனநிலை எப்படி வந்தது என்னை யாரும் இதுவரை வாடா போடா நாயே என்றெல்லாம் சொன்னதில்லையே ஜெயம்மாளின் வார்த்தைகள் அர்த்தம் நிறைந்த கண்டிப்பாக எப்படி என்னால் உணர முடிந்தது நான் வீட்டை விட்டு போனால் போதும் என்று எதிர்பார்த்து சொந்த அம்மா அப்பா அண்ணன் இருந்த நிலையில் யாருக்கும் சொல்லாமல் துணிமணிகளை எடுத்து பேகில் அடைத்துக் கொண்டு கிளம்பும் போது அம்மா மட்டுமே இருந்ததால் நான் வெளியூர் போறேன் என்றேன் அதிர்ந்து குலைந்தாள் எங்கப்பா போற ஒன்னும் சொல்லாமலே திடுதுப்புன்னு போறியே எங்க போனா உங்களுக்கு என்ன போனா சந்தோஷப்படுங்க நான் பெத்தவடா கோவத்துல ஏதாவது சொன்னா அதுக்காக வீட்டு விட்டு கிளம்புவியா நல்ல வேலை கழிச்சு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பி போனா யார் கேட்க ஊர்ல எல்லாரும் வெளியூர் போய் தானே சொல்லல இப்ப என்ன செய்யணுங்கிறீங்க இப்படி திடீர்னு கிளம்புனா என்ன அர்த்தங்கிறேன் இப்ப நான் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கல போகும்போது சொல்லாம போக கூடாதுன்னு சொல்றேன் அவ்வளவுதான் என் பிடிவாதம் தெரியும் பேச்சை நிறுத்தினாள் பேகை கையில் எடுக்கும்போது நெல்லுப்பா என உள்ளே போய் மடித்த நிலையில் சில ரூபாய் நோட்டுகளை கொண்டு வந்து கொடுத்து வச்சுக்க என்றாள் வேணாமா என்றேன் பிடிப்பா கண்ணீர் வந்தது எனக்கும் தான் இரு கைகளாலும் வாங்கி கொண்டேன் இரு இரு என மீண்டும் வீட்டிற்குள் போய் விபூதியை எடுத்து வந்து பூசிவிட்டாள் அதெல்லாம் நான் பூசிக்க மாட்டேன் ஆனால் தடுக்கவில்லை போனதும் கடுதாசி போடுப்பா எங்க போறேன்னு கேட்டா அபசகுனம் என கருதி கேட்கவில்லை நான் பார்வையை விட்டு மறையும் வரை வெளியில் நின்று கொண்டிருந்தாள் என்ன இருந்தாலும் அவள் என் அம்மா இல்லையா ஒருவேளை எல்லோருக்கும் பாசம் இருந்திருக்குமோ நான் தான் புரிந்து கொள்ளவில்லையா அம்மாவுக்கு அப்பாவை பிடிக்காது அவரை குனிய குனிய திட்டி அந்த அரக்கத்தனம் தான் நான் போவதற்கும் குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் மீது தள்ளி போகும் வண்ணம் என்னை வளர்த்துக்கொள்ள ஏதுவாக இருந்தமைக்கான பிள்ளையார் சுழி அந்யோன்யம் என்பது வளர்த்துக்கொள்வதில்லை அது தானே வளர்வது அப்பா ஒரு ஊமை இவ்வளவு பேச்சையும் திட்டையும் வாங்கி கொண்டு ஏன் உயிரோடு இருக்கிறார் என எண்ணத் தோன்றும் எனக்கு அண்ணனுக்கும் இருக்கும் சதிப்புத்தன்மை எனக்கு இல்லை அண்ணன் மீது மட்டும் அம்மாவுக்கு அளவு கடந்த பாசம் பெரும்பாலும் குடும்பங்களில் முதல் குழந்தை மீது கொண்டுள்ள பாசம் பின்னர் பிறக்கும் குழந்தைகள் மீது கோலோச்சுவது இல்லை என்பது தெரிந்ததே குலக்குழுந்து குடும்ப விளக்கு கொள்ளி வைக்கும் பிள்ளை வம்ச விருத்திக்கான அச்சாணி இல்லையா தலைச்சன் பிள்ளை திருமணமாகி ஓரிரு ஆண்டுகளில் குழந்தை பிறக்கவில்லை என்றால் ஊர் ஒரு மாதிரியாக பேசும் முதல் குழந்தைதான் அதன் வாயை அடைக்கும் அதன் பிறகு பிறந்தால் என்ன பிறக்காவிட்டால் என்ன ஊரார் பேசிக்கொள்ள வேறு என்னதான் இருக்கிறது என்ன படிக்கிற ஏன் கல்யாணம் பண்ணிக்கல இன்னும் குழந்தை பெத்துக்கலையா பையனுக்கு எப்ப கல்யாணம் பேரம் பேத்தி எதுவும் இருக்கா பையன் உன நல்லா பாத்துக்கிறானா இப்படி வாழ்க்கை முழுவதும் கேள்விகளால் சமூகம் துளைத்தெடுக்கிறது இதை பெரும் அக்கறை என்று சொல்ல முடியாது சம்பாஷனைகளை இணைக்கும் சங்கிலிகள் அவர்களுக்கு தெரிந்ததைத்தானே அவர்கள் கேட்க முடியும் கொஞ்சம் அரசியல் தெரிந்தால் ஆயுத வியாபாரி அமெரிக்காவைப் பற்றி ஈரான் ஈராக் போரைப் பற்றி கியூபாவின் யுத்தம் பற்றி பேசுவார்கள் தெரியாதவர்கள் என்ன செய்வார்கள் பாவம் சில முற்களை போல குத்தி விடுகின்றன சில தைத்து இணைத்து விடுகின்றன முதல் வாரிசுக்கு முன்னும் பின்னும் ஒரு பிரம்மாண்டம் ஒளிந்திருக்கிறது அம்மாவின் அடக்குமுறை கண்மூடித்தனமான அதிகாரத்தை அண்ணன் சகித்த அளவுக்கு என்னால் முடியவில்லை வெகுண்டெழுந்தேன் நாளடைவில் வீட்டில் நான் சண்டைக்காரனாகிவிட்டேன் நான் வீட்டில் இருக்கும்போது சிப்பென எல்லோரும் இருப்பார்கள் எப்போது நான் வெளியே போவேன் என்று கூட அவர்களுக்கு தோன்றும் அறிவுரை கூற பயப்படுவார்கள் கேட்க மாட்டேன் என்ற அச்ச உணர்வு முப்பது வயது வரை அருகில் உள்ள நகரத்தில் தனியார் நிறுவனங்களில் வேலை பார்த்து சலித்துப் போய் சண்டை போட்டு வேலையை விட்டு இரண்டு வருஷம் வீட்டில் வேலையின்றி இருந்த போது ரொம்பவுமே பகையானேன் சாப்பிட மட்டும் வீட்டிற்கு போவேன் வெளியே என்னைப் போல இருந்த வெட்டி கூட்டத்துடன் அரட்டை ஊர்வம்பு இடையிடையே இலக்கிய செயல்பாடுகள் வீட்டில் நுழைவது சிறைக்கூடம் போல் இருந்தது ஆரம்பத்தில் காதலித்த பெண் ஒரு இன்ஜினியரை திருமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தையோடு இருந்தாள் புண்ணியவதி என்னிடம் மாட்டாதது நலமே எல்லாம் சேர்ந்த எதிர்வினைதான் ஜெயம்மாளின் மீதுள்ள பிடிப்பு மனித மனம் ஏதேனும் ஒரு கொம்பை பிடித்து பற்றி படர ஆசைப்படுவது இயல்புதானே அதை நான் இன்னும் கடக்கவில்லை திருமணம் செய்து கொள்ள போவதில்லை என்ற உறுதியான தீர்மானத்துடன் இருந்தேன் அது கடந்த கால கசப்பில் முளைத்த வைராக்கியம் அதை தாண்டிய பெரிய லட்சியம் பேரிதும் ஒன்றுமில்லை என் அக்கா பொண்ணுக்கு கூட நாற்பது வயசாவது கல்யாணம் வேணான்னுட்டு காலேஜ்ல வாத்தியாரா இருக்கா என்ன பிள்ளைங்களோ சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க இந்த வயசுல சொன்னா எடுபடுமா என்பாள் ஜெயம்மாள் எனக்கும் அப்படித்தான் அறிவுரை சொன்னா ஏத்துக்க மாட்டேன் இந்த விஷயத்துல மேரேஜ் வேண்டான்னா வேண்டாம் தான் முற்றுப்புள்ளி வைத்தேன் அந்த பெண் தான் ஜெயம்மாளின் சிபாரிசில் அவள் வேலை பார்க்கும் கல்லூரியில் எனக்கு கிளார்க் வேலை வாங்கி கொடுத்தாள் பழைய கம்பெனியை விட இரண்டு மடங்கு ஊதியம் சற்று வசதியாக இருந்தது ஜெயம்மாளின் பெரிய பையனுக்கு முப்பத்தி ஐந்து வயதை தாண்டி விட்டது டீக்கடைக்காரன் மனைவியோடு கொஞ்சுவான் தன்னோடு வேலை பார்க்கும் ஒரு பெண்ணோடு சினிமாவுக்கு போவான் இளையவன் ஜோக்கர் மாதிரி பெண்கள் வாடையே பிடிக்காது இவர்களுக்கு எப்போது திருமணம் செய்து வைக்கப் போகிறாள் ஜெயம்மா அல்லது தாங்களே செய்து கொள்ள போகிறார்களா கேள்விகள் பல அவை திருமணத்திற்கு பின்னும் தொடரும் கற்பனா சக்தி பெற்றது உலகம் விசித்திரமானதுதான் நிறங்கள் வேறு மனங்கள் வேறு ஆனால் எல்லாமே பூக்கள் தான் ஒரு புதன்கிழமை அலுவலகத்திற்கு பரபரப்புடன் நுழைந்த ஜெயம்மாளின் அக்காள் மகளான அந்த லெக்சரர் சார் சின்னம்மா தவறிட்டாங்களா என்றாள் தூக்கி வாரி போட்டது வாரி இறைத்தது தலையில் சுழலும் மின்விசிறியின் தகடுகள் மாறி மாறி வெட்டுவது போன்ற உணர்வு கோபத்தில் ஜெயன் என்றும் உபயோகிக்காத ஒரு புதிய வார்த்தையை அவளை அன்று திட்டினாராம் நின்றவள் மூர்ச்சையாகி நெஞ்சை பிடித்துக்கொண்டு கொண்டு கீழே விழ தலை அடிபட்டு ரத்தம் வழியே அடங்கி போனாளாம் விரைந்து வீடு வர நெல்லுங்க சார் இங்கெங்க வரீங்க நீங்களாம் வரக்கூடாது என என்னை தடுத்து நிறுத்தி விட்டான் பெரிய பையன் நான் ஜெயம்மாளை பார்க்க கூடாதா நான் வாடகைக்கு இங்க வர்றதுக்கு முன்னவே அவங்க தாயை வெறுக்கவும் தாயை அவங்கள விட்டு விலகவும் கத்துக்கிட்டாங்களே ஏன் பங்கு அதுல எதுவுமே இல்லையே யார் மீதும் பாசத்தை பரிமாற முடியாதப்போ என் மீது படர விட்டாள் ஜெயம்மா ஏக்கத்தில் இருந்த நான் அதை அப்ப வாங்கிக்கிட்டேன் அது தற்காலிகமானது இடையில் விட்டுப்போவதுதானே வாழ்க்கையில் நிரந்தரமானது நேராக அறைக்கு போய் கதவு ஜன்னல்களை சாத்திவிட்டு படுத்துக்கொண்டு அழுதேன் ஐந்து மணி அளவில் ஜெயம்மாளை அவர்களது தோட்டத்து மூளைக்குள் அடக்கி வைத்தனர் இரவு ஏழு மணி வாக்கில் கிளம்பி ஒரு மாலையை வாங்கி கொண்டு போய் புதையிடத்து மேட்டில் வைத்தேன் குளிலின் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ஜெயன் என்னை பார்த்ததும் ஓடி வந்து கட்டிப்பிடித்து அழுதார் ஆறுதல் சொல்ல தெரியவில்லை ஜெயன் போன பிறகு அறைக்கு திரும்ப மனமின்றி சமாதியின் அருகில் புல்லும் பூண்டும் கொஞ்சம் ஈரமும் கொண்ட மணல் தரையில் அமர்ந்து விட்டேன் கந்தல் கந்தலாக மேகங்கள் மிதந்து முழு நிலவை அரைகுறையாக மறைத்து நகர்ந்து கொண்டிருந்தன உணர்வுகள் ஏதுமற்று பாரம் மிக்க இரவு நகர்ந்தது நேரமாக ஆக வெண்மேகங்கள் உருவாகி கருப்பாயின நிலவெளி மங்கி இருள் சூழ்ந்தது பெரியவனாக வளர்ந்த பின்னும் சுடுகாடு சமாதி பக்கம் சென்றால் ஒரு பயம் என்னை இருத்தும் ஆனால் மையூருட்டில் ஜெயம்மாவின் பக்கம் நான் இருந்தபோது அச்சமற்று போனேன் மெல்ல தூறல்கள் விழுந்து மண்ணை விட்டு வாசம் கிளம்பி எங்களை சூழ்ந்து கொண்டது நனைந்து கொண்டே எழுந்து வரப்பில் அமர்ந்து கொண்டேன் மழை வலுத்து எண்ணையும் சமாதியையும் கரைத்தது அந்த ஈர இரவின் இழிப்பு தாய்மையில் நிறைந்திருந்தது சற்று குளிர்ந்த இதயத்தோடு விடிகாலை அறையை அடைந்தேன் மறுநாள் அறையை காலி செய்துவிட்டு தூரத்தில் நண்பன் தங்கியிருக்கும் மேன்ஷனுக்கு போய்விட்டேன்